ஃப்ராக் மாதிரி. ஆனா
ம். அந்த சைஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்க தான் உங்க Durga Gandhi. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நீங்க ரொம்ப நாளா கேட்ட கேள்விக்கான பதில் தான். ஒரே ஒரு கேள்விதான். அக்கா சுருதியை பார்க்க போலியா? சுருதி அதாவது என் தங்கச்சி. என் தங்கச்சியை பார்க்க நீங்க வந்து போலியா? ஊருக்கு போறீங்க, டூர் போறீங்க, நிறைய இடத்துக்கு போறீங்க, பாவம்க்கா அவங்க, அவங்கள ஏன்க்கா நீங்க பார்க்க போகவே மாட்டேங்கிறீங்க? தம்பி பிறந்தப்ப போனீங்க, அதுக்கப்புறம் எப்ப போனீங்க, ஏன்க்கா போகல அப்படின்ட்டு நிறைய கேள்வி வந்துச்சு. அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. நம்ம வந்து ஊருக்கும் வேற போக போறோம். சரி ஓகே, அதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா சிம்கோ தான் வந்திருக்கேன். சுருதியை பார்க்க போறேன், தம்பியை பார்க்கறதுக்கு. அதனால சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பிள்ளைக்கு தேவையான திங்ஸ் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம் அவசர அவசரமா. இந்த மாதிரிலாம் அந்த பிள்ளை சும்மா வெளியே கிளப்பி போட்டுக்கும்ல, எங்கேயும் போகாது, புதுசாக இருக்குல்ல.
நேரா கேட்ட.
ஃப்ராக் மாதிரி ஆனா ஃபீடிங்கும் பண்ணிக்கலாம்.
ம்.
இதுல வேற கலர் காமிங்க, பிங்க் கலர். எது வாங்கலாம்? இந்த கலர் எடுத்துக்கலாமா?
ம்.
கொஞ்சம் அழுக்கும் ஆனா தெரியாத மாதிரி கலரு.
ம்.
இது எந்த கலர் எடுக்கிறது?
எது எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ம், எல்லாமே நல்லா தான் இருக்கு. தன்வந்துக்கு வெற்றி, தன்வந்துக்கு வெற்றி, மாமாவுக்கு மாப்பிள்ளைக்கு ரெண்டும் குழந்தை.
ம்.
என்ன பண்றது? என் பையனும் குழந்தை, என் தம்பியும் குழந்தை. ஆறு கலர் எடுத்துக்கலாமா? சண்டை போட்டு குழந்தை நல்லா இருக்குன்னு தெரியலையா? ஏய், இதுக்குள்ள போட்டோம்னா வச்சுக்கோ, இதுக்குள்ள போட்டு இப்படி வந்து சுத்திட்டு வந்து கீழே விழுக மாட்டேது, அவ்வளவுதான் விளையாட்டு. ஆனா அது அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்ல. எனக்கு தெரிஞ்சு அந்த சைஸ் வரும்னு நினைக்கிறேன். யாரை கேக்குறது?
ம்.
ஆ, வெயில் காலத்துக்கு பயம் விளையாடுவானுல்ல.
அந்த சைஸு.
நல்லா இருக்கான்னு தெரியல, எப்படி பாக்குற செக் பண்ணி.
ஓரளவுக்கு வாங்கியாச்சு. இது வாங்கியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு போகிறதுனால கொஞ்சம் குட்டி தம்பிக்கும் ரிஷ்வந்து, தம்பி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷ்வந்து, ரிஷ்வந்துக்கும் சுருதிக்கு கொஞ்சம் தேவையான பொருள் வாங்கியிருக்கோம். ஏற்கனவே நைட்டிலாம் வாங்கி கொடுத்துருக்கேன். சரி இந்த டைமும் சேம் நைட்டியே வாங்கிட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேற மாதிரி வெஸ்டர்ன்ல மாடலில் பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டி தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சுருதி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டதே இல்லை. எனக்கு நானும் சோபிகா ரித்திகா பிறந்தப்ப இந்த மாதிரி ஒரு நைட்டிலாம் பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. இந்த ஜிப்பு வச்ச நைட்டி தான் இருந்துச்சு. இதை பார்த்ததும் சரி ஓகே சுருதிக்கு திரும்ப அடுத்த தடவை ஊருக்கு போறப்ப இதை வந்து வாங்கணும்னு யோசிச்சு வச்சுக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக அதுக்கான ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்னைக்கு வந்து வந்துருச்சு.
கிடச்சிருச்சு.
இப்போ என்னன்னா சுருதியோட ஊர்ல பார்த்தீங்கன்னா திருவிழா போட்டிருக்காங்க. நம்ம ஒரு மூணு நாலு நாள் பார்த்தீங்கன்னா போய் ஊர்ல தான் வந்து இருக்க போறோம். அங்கே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ண போறோம். அடுத்தடுத்த விளாக் பார்த்தீங்கன்னா நம்ம திருவிழா விளாகு, சுருதி வீட்டில் இருக்கிறது, பாட்டி வீட்டில் இருக்கிறது, இந்த மாதிரி விளாக் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜாய்மெண்ட்டோட நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. சரி போகிறதுக்கு முன்னாடி சும்மா வெறுங்கை வீசிட்டு போவேணா, ஏதாவது வாங்கிட்டு போவோம். ஸ்நாக்ஸ் எப்படி வாங்கிட்டு போவோம், ஊர் பக்கமாக போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போவோம். சரி இங்கிருந்து போகிறப்ப கொஞ்சம் ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் நேற்றுக்கு போய் திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன். கம்மியாக தான் வாங்கியிருக்கேன், நிறையாலாம் வாங்கல. நம்ம குட்டி தம்பி ரிஸ்வந்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சட்டையே டவுசரும் இருக்கிற மாதிரி இந்த பனியன் கிளாத்தில் இப்போ வந்து அந்த மாதிரி தானே போடுவான், பாலெல்லாம் கொடுப்பான், குடிச்சிட்டு இருக்கான், கதக்குவான். அதனால சரி இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் எடுத்திருக்கோம். அவனுக்கு வந்து வேற எந்த மாதிரி எடுக்கல. இப்போ அஞ்சு மாசம் தான் ஆகுது. நான் ஊருக்கு போயிட்டு சுருதியை கூட்டிட்டு வரலான்னு ஒரு பிளான்ல இருக்கேன். எங்க சுருதி மகராசி என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அதனால சரி போறப்ப எடுத்துட்டே போவோம், வர மாதிரி இருந்தா ரிட்டன் இதை எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா அந்த பிள்ளை பண்றதுதான் பிளானு, நான் கூப்பிட தான் முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு செட்டு ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல கலர்ல இருக்கு. ட்ரௌசர் செட்டு இது வந்து நம்ம ரிஸ்வந்துக்கு. தம்பி பேர் என்ன?
ரிஷ்வந்த்.
ஃபர்ஸ்ட் நாங்க ஒரு பேர் வச்சோம், இப்போ வந்து ரிஸ்வந்துன்னு வந்து மாத்திட்டோம்.
ஃபர்ஸ்ட் டிஷ் வந்து
தன்வந்து, தன்வந்த் ரிஷ்வந்த் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்தியாச்சு.
பந்து வந்துருச்சு. பந்து பந்து
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிஷ்வந்துக்கு வாங்கியிருக்கோம். அப்புறமா தன்வந்துக்கு,
தன்வந்துக்கு இது.
ஆ தன்வந்துக்கு பாத்தீங்கன்னா இது இந்த நான் இதுக்கு முன்னாடி இது வாங்கின பர்ச்சேஸ் வாங்கின விளாக் பார்த்தீங்கன்னா இதில் ஆட் பண்றேன். இதனால ஒரு பெரிய சைஸ்ல இருக்கு. தன்வந்து வந்து இதுல விளையாடலாம். ஆஹ் அதே மாதிரி வெற்றிக்கு இந்த மாதிரி ஒண்ணு வாங்கலாம்னு பார்த்தோம். வெற்றி ஆனா வெற்றிக்கு வந்து இது வந்து செட் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை விட பெரிய சைஸ் தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. வெற்றி தான் என்னோட தம்பி. ஆனா பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா சிம்கோல் இல்லை, இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் தான் இருந்துச்சு. சரி அதனால சரி இந்த டைம் வந்து நம்ம தன்வந்துக்கு வாங்கி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் திரும்ப நம்ம போற மாதிரி இருக்கிறப்ப அவனுக்கு வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மீஷோ இதுலாச்சும் ஆர்டர் பண்ணி அவனுக்கு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தன்வந்துக்கு மட்டும் வாங்கிட்டேன். பாப்பாங்களுக்குமே வாங்கல. பெருசு இருந்துச்சுன்னா வெயில் காலத்துக்கு மேலே போய் வச்சு விளையாடுவாங்க வாங்கலாம்னு பார்த்தோம். ஆனா பெருசு இல்லை, இந்த சைஸ் மட்டும் தான் இருந்துச்சு. இதோட குட்டி சைஸ் தான் இருந்துச்சு. அந்த குட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஸ்வந்துக்கு தான் ஆகும். அந்த மாதிரி இது வந்து ஓரளவுக்கு அவன் மட்டும்தான் விளையாட முடியும், மற்றபடி வேற யாரும் விளையாட முடியாது. அதனால இது எத்தனை வயசுக்குன்னா ஏதோ ஒரு வயசுல இருந்து ரெண்டு வயசு வரைக்கும்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கணும். இது ஆன்லைனில் எவ்வளோ என்னன்னு தெரியல. நான் சிம்கோல தான் வாங்கினேன். நானூற்றி இருபத்தெட்டு ரூபா என்னமோ. இதை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி கூட பார்க்கல. அவங்ககிட்ட சொன்னோம் உள்ள ஏதாவது ஓட்டர்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, அதெல்லாம் இருக்காது, எங்களை நம்புங்கக்கா, யார் இது வரைக்கும் வாங்கிட்டு போயிட்டு ஒன்றும் சொல்லலை அப்படின்னாங்க. அதனால் இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். அப்புறம் என்ன வாங்கினேன், டா ரிஸ்க் வந்துக்குது இந்த பொம்மை, கலர் கலராக இருக்கிற மாதிரி பொம்மை பார்த்தீங்கன்னா சும்மா
இது பார்த்தீங்கன்னா மில்க்கு, இது பார்த்தீங்கன்னா டக்கு, இது பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, ரேபிட்டா.
ரேபிட். ம் அது ஆ
அப்போ இது ஃபாக்ஸ், இது டைனோசர் பேபி.
ம் இது சிங்கம் பாப்பா, டைனோசர் இல்ல.
இதுதான் இது இல்லை, அவ சிங்கமா?
ஓ, சிங்கம் நம்ம கிரீன் கலர்ல இருக்கா?
ஆ
இது சிங்கம். அப்புறமேட்டு இது வந்து ரிஷ் வந்து
இது சும்மா வாங்கினேன். இது எப்படி தன் வந்து தான் வச்சுட்டு விளையாடணும்னு நினைக்கிறேன். தன் வந்து வெற்றி வெற்றி வருவான் திருவிழாவுக்கு வெற்றி. எனக்கு தெரிஞ்சு இதுல எதை விஷயம் வந்து வச்சுக்க போறான்னு தெரியல, சும்மா ஒன்று வாங்குவோன்னு சொல்லிட்டு இந்த வாயில கடிக்கிற மாதிரி ஒன்று இருக்கும்ல, அந்த பல்லு இப்போ வந்து குழந்தைங்களுக்கு முளைக்காதனால ஒரு மாதிரி ஊருவோம், கை வச்சுட்டே இருப்பாங்க. அது தேடி பார்த்தா அந்த கடையில எல்லாம் எங்களுக்கு டைம் வேற ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். திரும்ப ஊருக்கு போகிற வழியில வாங்கிட்டு போனோம். இப்போதைக்கு சரி சும்மா அந்த பொம்மை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கியிருக்கேன். கையில் வச்சுக்கோமா. அப்புறம் சும்மா ஒரு இன்ஸ்கர்ட், இது வந்து எங்கள் பாட்டிக்கு, எங்கள் பாட்டி ஊர்லேருந்து வரப்போ இன்ஸ்கர்ட் கேட்டிருந்தாங்க. அதனால ஒரு மூணு இன்ஸ்கர்ட் மட்டும் வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த நைட்டி தான் நான் சொன்னேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண வேணாம், ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிக்கலாம்.
நான் விளையாடுறேன்.
அவெல்லாம் மடிச்சு வர வைக்க தெரியாது. மூணு கலர் வந்து வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நான் போட்டதே இல்லை. பார்த்ததுமே சரி சுருதிக்கு இந்த மாதிரி வாங்கி போட்டு விடணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை எனக்கு.
நீங்க வாங்கிக்கலையா?
குழந்தை பிறந்தவங்களுக்கு தான் அது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் மாதிரி நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் பண்ணுறதுக்கு ஓப்பன் கொடுத்துருக்காங்க, ஜிப்பு டைப்பில். அப்போ இந்த மாதிரி வந்து அந்த பிள்ளை அழகாக போட்டுக்கலாம்ல, அதனால சரின்னு சொல்லிட்டு
ஒன்று பார்த்தீங்கன்னா பிங்க்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ளூ, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல.
மூணு கலர்லேயும் பார்த்தீங்கன்னா மூணு செட்டு வாங்கியிருக்கேன். இது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ என்னன்னு தெரியல. இங்கே வந்து முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு மூணு செட்டு வாங்கிட்டேன். அவ்வளோ சிம்பிளாக இது மட்டும் தான் வாங்கியிருக்கேன், மற்றபடி எதுவும் வாங்கல. இன்னும் ஊருக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தன்வந்துக்கு வெற்றிக்கு ஸ்நாக்ஸ் வாங்குவோம். எங்கள் பாட்டிக்கு இப்போ வந்து தனியாக வாங்கிட்டு போவேன். எப்பவுமே ஊருக்கு போகிறப்ப அந்த மாதிரி வாங்கிட்டு போவேன். அப்புறம் வேறு ஏதாவது அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா கேட்டு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்கிட்டு போகணும். இப்போதைக்கு இது நானாக வாங்கியிருக்கேன், அவங்களாம் எதுவுமே கேட்கல. ஆனால் தன்வந்த் மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணுறப்ப பேமா பொம்மை பேமா பொம்மை அப்படின்ட்டு இருந்தான். பெரியம்மா சொல்ல மாட்டான், அம்மா அம்மா பொம்மை அம்மா பொம்மைன்னு இருந்தான். அதனால சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு இந்த வாட்டர் கேம் மட்டும் ஒன்று வாங்கியிருக்கேன். இப்போ எதுக்கு திடீர்னு ஊருக்கு அப்படின்னா திருவிழாவுக்கு வந்து நம்ம போகிறோம். பாப்பாங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம், ஷோபிக் ரித்திகாவுக்கு வந்து நீ தான் விளையாடுவ.
அவன் விளையாண்டானா நானும் விளையாடுவேன்.
ரித்திகாவுக்கு எக்ஸாம் வந்து ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஷோபிக்கு மட்டும் இன்னும் ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் எக்ஸாம் இருக்குது. இந்த இட லீவ் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் லீவ் இருக்குது. அதாவது எக்ஸாம் படிக்கிறது தான் லீவ் விட்டுருக்காங்க. அந்த கேப்பில் ஒரு மூணு நாள் வந்து நம்ம திருவிழாவுக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு.
இல்லை, நாலு நாள்.
நாலு நாளில் போக முடியாது, அக்காவுக்கு எக்ஸாம் இருக்குது. பார்க்கலாம். அப்படியே போயிட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் அரைக்கணும். எங்கள் பாட்டிக்கிட்ட அரைச்சி தர சொல்லலான் இருக்கேன். டைம் இருந்துச்சுன்னா மிளகாத்தூள்லாம் அரைப்போம். அப்படி அரைச்சுன்னா அதையும் வந்து அந்த ரெசிபிலாம் கேட்டிருந்தீங்க, பாட்டி அரைக்கிறப்ப அந்த ரெசிபியை உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிடுறேன். இப்போ வந்து நான் திருவிழாவுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரப்ப சுருதி கூட்டிட்டு வரங்கிறத நான் வந்து சுருதி குழந்தை பிறந்தப்பவே வந்து நான் சொல்லியிருந்தேன்.
இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்ன ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசினப்ப கூட சுருதி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த திருவிழாவுக்கு போயிட்டு நான் சுருதியை கூட்டிட்டு வந்தேன்னா அடுத்தது சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் திருவிழா போட்டுருவாங்க. அப்போ இங்கிருந்து அப்படியே எங்கள் ஊருக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சுருதி கொண்டு போய் நாமக்கல் விட்டுலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். இந்த இடையில பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வீட்டு கோயிலில் இந்த கும்பாபிஷேகம் வேறு வருது. நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். என் தங்கச்சி என்ன பிளான்ல இருக்குன்னு தெரியல, வருதா என்னன்னு வேறு தெரியல. வரணும்னு ஒரு ஆசை வந்துச்சுன்னா தம்பி நல்லா பத்திரமா பார்த்துட்டு கொஞ்சம் அந்த பிள்ளைக்கும் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் சமைச்சு கொடுத்தோம்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கும். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, போனாதான் தெரியும். அதே மாதிரி கேப்ல நீங்கள் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் போகலையா போகலையான்னு கேட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு வந்தோம். ரெண்டு டைம் போயிருக்கோம்மா.
ஆமா,
இந்த அஞ்சு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைம் வந்து நாங்கள் போயிருக்கோம். போனப்பெல்லாம் வீடியோ எடுக்கல, அதனாலதான் உங்களுக்கு தெரியல போல. அதனால தான் இந்த தடவை வந்து நான் இப்போ போறேன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் போகலையா போகலையான்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்கல்ல, அதனால ஒரு ரெண்டு டைம் போயிட்டு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் நம்ம கார் எடுத்தப்ப போயிட்டு கார் காமிச்சிட்டு சுருதி வீட்டில் ஒரு நாள் இருந்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எப்போமா போனோம்?
அதுக்கப்புறம்
இடையில ஒரு டைம் போனோம்ல, இப்போ ரெண்டு டைம் போயிட்டு வந்துட்டோம்.
இப்போ ரீசெண்டாக போனோம்.
என்னம்மா?
இப்போ ரீசெண்டாக தான் எங்கேயோ எப்பயோ போனோம்.
ஆ ரெண்டு தடவை போயிட்டு குட்டி தம்பி நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். எப்பயுமே நாங்கள் ஊருக்கு போகிறோம்னா ஸ்ட்ரைட்டாக கார் வாங்காத முன்னாடிலாம் ட்ரெயினில் ஏறுவோம், ஸ்ட்ரைட்டாக எங்கள் ஊரில் மட்டும் தான் இறங்குவோம். கார் வாங்கினதுக்கப்புறம் அப்படியே எங்கள் அப்பா வீடு, எங்கள் சுருதி வீடு, எங்கள் பாட்டி வீடு எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறமா தான் எங்கள் வீட்டுக்கு போகிறது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆ சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எப்படியும் நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம். இன்றைக்கி இல்லை, நாளைக்கு தான் நாங்கள் வந்து ஊருக்கு போக போகிறோம். டிரைவிங் கிளாஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து நமக்கு டெஸ்ட் டிரைவ்.
நீட்டாக காலையிலையா
நாளைக்கு ஆர்டிஓ ஆஃபீஸில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா லேடியோ பாயோ தெரில, நம்ம கூட வந்து உட்காந்துட்டு வர போகிறாங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம டெஸ்ட் டிரைவ் பண்ணி காமிக்கணும். அதை முடிச்சுட்டு ம் வாங்க போகிறேன், உனக்கு இன்னும் ஏஜ் இல்லை, போயிட்டு ஓட்டி காமிச்சிட்டு லைசன்ஸ் வாங்கிடுவேன்.
லைசன்ஸ் வாங்க போறோம், வாங்க போறோம். நானும் ஓட்டுவேன்.
ஏன்னா நான் இன்னைக்கு நல்லா ஓட்டினேன். இன்னைக்கு என் கூட உட்காந்துட்டு வந்த அந்த அண்ணா சொன்னார், பரவாயில்ல இப்போ நல்லா இம்ப்ரூவ் ஓட்டுறீங்க, கீர் மட்டும் கொஞ்சம் மாற்றி கரெக்டாக போடுறதுக்கு இது பண்ணிக்கோங்க. நமக்கு மெயினாக ஆர்டிஓ ஆஃபீஸில் என்ன பார்ப்பாங்கன்னா அந்த ஹேண்டில் பார் கண்ட்ரோல் வந்து இருக்கா, கீர் மாற்றுறப்போ நம்ம ஹேண்டில் வந்து ஷேக் பண்ணாமல் கரெக்டாக ஓட்டுற மாதிரி தான் பார்ப்பேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த டிரைவிங் கிளாஸ் வந்து போயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு லைசன்ஸ் வாங்கிடுவேன் ஒரு நம்பிக்கை. லைசன்ஸ் வாங்கிட்டு தான் எங்கள் காரை நான் வந்து ரொம்ப தூரம் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கனவுகளோடு இருக்கேன். எங்கள் வீட்டு சைடு இருக்கிறவங்க எல்லாம் நான் இந்த திருவிழாக்கு வரப்போ எங்கள் கார் ஓட்டிட்டு வருவேன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நான் வந்து ஓட்டிட்டு போக போகிறது இல்லை.
ஏம்மா?
நான் லைசன்ஸ் வாங்கிட்டு தான் ஓட்டணும்.
அதான் நாளைக்கே லைசன்ஸ் வாங்கி தந்துருவான்.
அப்போதான் ஒரு தைரியம். நாளைக்கே தருவாங்களா? லேட் ஆகும்னு நினைக்கிறேன். எப்போ தருவாங்கன்னு தெரியல.
அம்மா அம்மா நானு நானும் ஓட்டுவேன் காரு. என் கனவுல நான் கார் ஓட்டிட்டு போனேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட.
ஐயோ கனவுன்னு சொன்னதை ஞாபகம் வருது. நேற்றுக்கு நைட்டு ஃபுல்லாக என் கனவுல வந்து நான் கார் ஓட்டிக்கிட்டே இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு என்ன இவ்வளோ பேசிக்கிட்டே இருக்கிற அப்படிங்கிறது, இருங்க நான் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்ட்டு எனக்கே சிரிப்பு. கனவுல இருந்து முழிச்சிட்டேன். கனவு நைட்டு ஃபுல்லாக கனவுல கார் ஓட்டி பார்த்துட்டு இருக்கேம்மா.
நானும் கா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கார் ஓட்டிட்டே போயிட்டு இருக்கேன் கனவுல.
என் ஃப்ரெண்ட்ஸு கீரை மாற்றி போட்டாங்க. நான் பின்ன என்னடா இது முன்னாடி போக மாட்டேங்குது, பின்னாடி தானே போயிட்டு இருக்குன்னு பார்த்தா நல்ல வேலை பின்னாடி எந்த காரும் வரல, அதனால தப்பிச்சோம். அப்புறமேட்டு நான் முன்னாடி கீரை போட்டு அவங்களை திட்டிட்டு அப்படியே போயிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நம்ம வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாமே உங்களோட வந்து ஹாப்பி ஹாப்பி மூமெண்ட்டு, ஷேர் மூமெண்ட்டுன்னு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வந்து உங்களோட ஷேர் பண்ணுறப்ப இது வந்து எங்களோட மெமரிஸாகவும் பார்த்தீங்கன்னா அது வந்து கலெக்ட் ஆகுது. ஏன்னா நாங்கள் நிறைய டைம் இப்போ கொஞ்ச நாளைக்கு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே பழைய வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ரித்திகா குட்டி பாப்பால இருந்தே இருந்தது எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஸ்டோரேஜ் வந்து மைண்ட்ல வந்து பண்ணி வைப்போம், அது எல்லாருக்கும் வந்து நம்ம சொல்லி காமிக்க முடியாது. இப்போ டிவிங்கிறப்ப இதை வந்து போட்டு நம்ம எப்போ வேணா பார்த்துக்கலாம். அதனால இந்த சின்ன சின்ன மூமெண்ட் எல்லாம் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா சேமிச்சு வைக்க போறோம். ஆஹ் நீங்களும் வந்து நிறைய பேர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆஹ் நல்ல எஃபெக்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பலன் வந்து யூடியூப்ல வந்து உங்களுக்கு கிடைக்கும். கஷ்டப்பட்டு வீடியோ போடுங்க, நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா சம்பாரிச்சு நல்லா செட்டில் ஆகலாம். அப்புறம் நம்ம கொடுத்த கிவ் அவேக்கு பார்த்தீங்கன்னா அந்த முத்து முத் அவங்க பேர் என்ன, முத்துலட்சுமி அவங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து நான் கால் பண்ணி பேச போகிறேன். அட்ரஸ் வாங்கிட்டு இந்த கோல்டு ஜுவல்லரி செட்டை வந்து ஜுவல்லரி செட்டை வந்து அவங்களுக்கு வந்து நம்ம போட போகிறோம். இன்னொருத்தவங்க வந்து நமக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை. அவங்க ரிப்ளை பண்ணாங்கன்னா இன்னொரு செட்டு வாங்கிட்டு அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிப்ளை பண்ணுங்க.
தினி டிவி
பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த செட்டை வந்து போட போகிறோம். போடுறப்ப ஏதோ ஒரு vlogல வந்து அதை வந்து நான் ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து காமிச்சிடறேன் அவங்களுக்கு பார்சல் போட்டதை. இப்போ இந்த சின்ன மாதிரி என் தங்கச்சி நான் வாங்கி கொடுக்குறது எல்லாமே என் மகளுங்களை வச்சு தான் நான் பண்றேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாங்க இருக்கோமோ இல்லையோ, எங்களுக்கு வயசாகுது என்னமோ, என்ன வேணா எப்ப வேணா யார் வேற வாழ்க்கையில நடக்கலாம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையா ஆஹ் எப்படியுமே இப்போ ஒரு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இருக்குன்னா ஒருத்தவங்க கொஞ்சம் மேல கீழே அந்த மாதிரிதான் இருப்பாங்க. ஆஹ் அது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இவங்க வாழ்க்கையில யாரு முன்னாடி இருக்காங்க யாரு பின்னாடி இருப்பாங்க அப்படின்னு தெரியல. ஆஹ் அப்ப வந்து ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஆஹ் விட்டு கொடுக்காம ரெண்டு பேருக்குள்ளேயே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அக்காவுக்கு ஒன்னா தங்கச்சி, தங்கச்சிக்கு ஒன்னா அக்காவுன்னு சொல்லி எப்பயுமே ஒரு சப்போர்ட்டா இருக்கணுங்கிற ஒரே ஆசைக்காக தான் நான் சின்ன சின்ன விஷயத்த கூட என் தங்கச்சிக்கு சின்னதா ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறதுன்னு என் மகளுங்களுக்கு வந்து நான் காமிச்சிட்டே இருப்பேன். எனக்கு இதெல்லாம் அவங்க வாங்க முடியாம போறதெல்லாம் இல்லை, வாங்குவாங்க. ஆனா நம்ம சைடு இருந்து நம்மளோட சப்போர்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஆஹ் எப்பயுமே இந்த பொம்மை ட்ரெஸ் அப்படிங்கிறது இல்ல, எல்லா விஷயத்துலயும் எப்பயுமே வந்து ஒரு அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருதுன்னா ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கணும். அது வந்து என் மகளுங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து நான் தெரிவிச்சிட்டு இருக்கேன்.
ம்
ஒவ்வொரு விஷயத்திலயும் நான் பண்ணிட்டு இருக்கேன், புரியும்னு நினைக்கிறேன். ம் ரெண்டு பேரும் பெருசாகி ஒற்றுமையா இதே மாதிரி இருப்பீங்களா?
ம்
நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறது மட்டும்தான் எங்களுக்கு வேணும், வேற எதுவுமே வேணாம். உனக்கு ஏதாவது அதிகமா கிடைக்குதுன்னா பாப்பாவுக்கு நீ விட்டு கொடுக்கணும், பாப்பாவுக்கு ஏதாவது அதிகமா கிடைக்குதுன்னா நீ விட்டு கொடுக்கணும். ரெண்டு பேரும் வேற வேற வீட்டுலதான் போய் வாழ போறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தானே, இவங்களுக்கு வந்து இவங்க தான் சப்போர்ட்டா இருக்கணும். இப்ப எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்காரும் சரி, எங்க சுருதி வீட்டுக்காரும் சரி, ஒரு பிரச்சனையுமே இல்லை. எங்கள் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அவங்களும் நல்லா பயங்கர அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இவங்கக்குள்ள எப்படி இருக்கும் என்னங்கிறது தெரியல. ஆனால் அவங்க அப்படி இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வந்து இவங்க எப்பயுமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். இவங்க ரெண்டு பேர் தான் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான். எப்படி இருப்பீங்களா?
ம் ம்
ம் அக்காவுக்கு எல்லாமே வாங்கி கொடுக்கணும், நீயும் பாப்பாவுக்கு எல்லாமே வாங்கி கொடுக்கணும், எதா இருந்தாலும். ம் உனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறதுனா கூட ரித்திகாவுக்கு வாங்கி கொடுத்துரும். இப்போ இல்லை, கொஞ்சம் வருஷம் கழிச்சு நீ உன் நீ எப்போ சம்பாதிக்க ஆரம்பிக்கிறியோ அப்போ ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம ஜாலியாக சந்தோஷமா எப்பயும் ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் தங்கச்சிக்கு நான் வந்து நான் பண்ணிகிட்டே இருப்பேன். அடுத்தது எங்கள் வெற்றி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சுருதி, அடுத்தது பிரித்திசா, அடுத்தது பார்த்தீங்கன்னா வெற்றி. இவங்க மூணு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து விடணும். எனக்கு அடுத்த கடமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் வெற்றியை வந்து ஸ்கூல் சேர்த்த போகிறேன் இந்த வருஷம். நான் ஸ்கூல் போகிறேன், இவங்க தாய் மாமா கொண்டு போய் ஸ்கூல் சேர்த்த போகிறேன்.
சேர்த்து போறீங்களா?
மாமா ஸ்கூல் சேர்த்த போகிறேன்.
இல்ல, அவன் எனக்கு அங்கிள்.
ஏய் மாமா என் தம்பி, அவனை வந்து ஸ்கூல் சேர்த்தணும், நல்லபடியாக படிக்க வைக்கணும்.
மா மாமானா அங்கிள் தான் இங்கிலீஷ்ல. அங்கிளை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஸ்கூல் சேர்த்த போறோம்.
எனக்கெல்லாம் இப்போ எப்படி இருக்குன்னா எனக்கு நிறைய பொறுப்பு இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தோண ஆரம்பிச்சிருது. நம்ம வந்து நிறைய பொறுப்பு இருக்கு, நமக்கு வந்து எல்லாரையும் நம்ம வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பு ஜாஸ்தியாகி என் வயசுக்கும் நான் வாழ்கிற வாழ்க்கைக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி பொறுப்பு ஜாஸ்தி ஆயிருச்சு. இந்த பொறுப்பை வந்து பார்த்தீங்கன்னா நான் பாரமாக என்றைக்குமே நினைக்க மாட்டேன், சந்தோஷமா மட்டும்தான் நினைப்பேன். ஏன்னா நமக்கு காசு பணம்லாம் எப்போ வேணால் வரும் போகும், சொந்தம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றுனா முன்னாடி வந்து நிற்கும். அதுதான் ஒரு காரணம். இந்த மாதிரி வந்து பார்ப்பாங்களும் ஒற்றுமையாக இருக்கும். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு என்ன தெரில, டக்குனு மனசில் தோணுனதெல்லாம் உங்களோட வந்து ஷேர் பண்ணிட்டேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கா தங்கச்சி அம்மா அப்பா யாராக வேணா இருக்கட்டும் யாராக வேணா இருக்கட்டும் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டாக இருங்க, நல்ல பாசமாக இருங்க.
அண்ணன் தம்பி.
நம்ம வாழ்றது கொஞ்ச நாள், பேசாமல் மட்டும் யாரும் யாரோட இருக்காதீங்க. ஏன்னா எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சண்டை ஒரு பத்து பஞ்சு நாளாக நானும் எங்கள் அப்பாவும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பேசலை. எனக்கும் பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குது, எங்கள் அப்பாவுக்கும் கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். நாங்கள் இவ்வளோ நாள் பேசாமல் இருந்ததே இல்லை. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா பேசாமல் இருக்கோம். எங்கள் சித்தி என்கிட்ட சொல்லிகிட்டே இருக்காங்க, நீ ஏன் இன்னும் உங்கள் அப்பாட்ட பேசாமல் இருக்க, பேசு பேசுன்னு சொல்லிட்டு. இல்லை சித்தி எங்கள் அப்பாவா ஃபோன் பண்ணட்டும்ன்ட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன், எங்கள் அப்பா வந்து நான் ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு போட்டியிலே இந்த சண்டை வந்து அப்படியே நீண்டுக்கிட்டே போகுது. ஆனால் கஷ்டமாக இருக்குது, அழுகையும் தான் வருது. ஆனால் பேசணும் இப்போ, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது. எங்கள் அப்பா வந்து மேபி இன்றைக்கோ நாளைக்கோ வந்து நான் ஃபோன் பண்ணி பேச போகிறேன். அதனால் எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கோங்க. பேசாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனை வளரதான் செய்யும். இது என்னோட அனுபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் இருக்குங்க, அப்போ நாங்கள் போட நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போட்டுருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல இருந்து நம்ம நாமக்கல் வீடியோ தான் பார்க்க போறோம் என்னோட தங்கச்சி வீட்டில்.
எல்லாருக்கும் டாடா.
டாடா.